இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு சிக்கன் Fried Rice கொடுக்குறாங்கன்னா உண்மையாவே நம்ப முடியல. டேக்கவே மட்டும்தான்.
பரவாயில்ல, ஒரு ஒரு அளவான துண்டு ஒன்று கிடக்கு. டியூஷன் பிள்ளைகளுக்கு சரியான பிரியோசனமாக இருக்கும். முந்நூறுரூவாய்க்கு ஏற்ற மாதிரி தான் சிக்கன் துண்டும் இருக்குது. கொடுக்குற காசுக்கு பிரியோசனம்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா, இன்னைக்கு நாங்கள் ஒரு சாப்பாடு கடைக்கு தான் வந்தாங்க. என்னத்துக்காக வந்தாங்கன்னா, இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு சிக்கன் Fried Rice கொடுக்குறாங்கன்னா உண்மையாவே நம்ப முடியல. அதுவும் எங்கண்ட ஏரியா யாழ்ப்பாணத்திலேயே இந்த இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு சிக்கன் ரைஸ் கொடுக்குறாங்க. இது எங்க கொடுக்குறாங்கன்னா யாழ்ப்பாணத்துல நிழல் ரெஸ்டாரண்ட் தான் இதை கொடுக்குறாங்க. நிழல் ரெஸ்டாரண்ட் எங்க இருக்குன்னா மனோரா தியேட்டருக்கு தானே, சுத்தி காட்டு. கே கே ஸ்டோர் மனோரா தியேட்டருக்கு பக்கத்துல இந்த நிழல் ரெஸ்டாரண்ட் இருக்கு. இந்த நிழல் ரெஸ்டாரண்ட் ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். உண்மையா நல்ல ஒரு வரவேற்பு கொண்டு வந்திருந்தீங்க. அப்ப இன்றைக்கு இவங்க இதை அறிமுகப்படுத்திக்கிறாங்களான்னு இப்ப இதையும் நான் உங்களுக்கு சொல்லத்தானே வேணும். என்ன ஒரு பிரச்சனைன்னா டேக்கவே மட்டும்தான், டேக்கவே ஒன்லி டேக்கவே. அதை வடிவா காட்டுவோம், டேக்கவே மட்டும்தான். அதனால நாங்கள் இப்ப பார்சல் எடுத்துக்கொண்டு போய் வீட்டை இருந்துதான் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நாங்கள் அவங்கள்ட்ட இருந்து எங்கள்ட ரைஸை எடுத்துட்டோம். இன்னும் கொஞ்சம் லேட் ஆகிட்டு நாங்கள் ஒரு ரெண்டரைக்கு எடுத்து நாங்கள் இப்போ சரியாக ஒரு மூன்றரை இருக்கும் மேலே போய் மூன்றரை இருக்கும்.
ஓ
கொஞ்சம் அலுவலாக தெரிஞ்சபடியால் கொஞ்சம் லேட் ஆகிட்டு அதனால் சூடு இறங்கிட்டு தெரியல. பாப்போம் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். சோஸ் தண்ணி மாதிரி ஒரு குழம்பு என்னென்னு சொல்கிறேன்னு தெரியல. பாப்போம் காட்டுங்க. இதுக்குள்ள வந்து ஒரு பரவாயில்ல, ஒரு ஒரு அளவான துண்டு ஒன்று கிடக்கு. இது ஒன்றே ஒன்று தான் சிக்கன் துண்டு. இந்த ரைஸுக்கு முந்நூறு முந்நூறுரூவா ரைஸுக்கு ஃப்ரைட் ரைஸுக்கு இந்த ஒன்றே ஒன்று தான் சிக்கன் துண்டு. ஆனால் இதே ஓகே போல கிடக்கு. டெவல் டெவல் துண்டு போலாம் கிடக்கு. கொஞ்சம் எலும்பு தான் இருந்தாலும் பரவாயில்ல, கொடுக்குற காசுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்களும் தரலாம். இது என்னத்துக்காக ஸ்பெஷல் அவங்க செய்கிறாங்கன்னா, அவங்க இந்த ஏரியாவை சுற்றி அந்த பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு ஸ்கூல் ஸ்கூல் அண்டு டியூஷன் பண்ணுற பிள்ளைகள், அந்த அது பயோமேத்ஸ் படிக்கிற பிள்ளைகள்லாம் சுற்றி வர ஏரியா. அப்போ அவங்களுக்காக தான் இதை அவங்க செய்கிறாங்க. அப்போ இது வந்து அவங்களுக்கு நல்ல பிரியோசனமாக இருக்கும். அதாவது ஸ்கூல் மற்றது டியூஷன் பிள்ளைகளுக்கு சரியான பிரியோசனமாக இருக்கும். நாங்களும் சாப்பிட்லாம் தான், இல்லைன்னு இல்லை. நல்லா தான் இருக்குது. என்ன கொஞ்சம் சூடு சரியாக இறங்கிட்டு ஒரு எப்போ இருந்தாலும் சூடு இருக்கும்னு பார்த்துனாங்க. சூடு ஃபுல்லாக இறங்கிட்டு அந்த உண்மையாக இந்த கொடுக்குற காசு முந்நூறுரூவாய்க்கு பெட் தான். ஒரு கணக்கான பீஸ், ஒரு என்ன ஒரு கொஞ்சம் காசு தான் இருக்குது. ஜெஃப்னாக்குள்ளே நிற்கிறீங்க, பசிக்குது, சாப்பிடணும்னா இங்கே போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது ஸ்பெஷலாக நான் யாருக்காக வீடியோ போட்டேன்னா இந்த டியூஷன் பிள்ளைகள், யாழ்ப்பாணத்தில் டியூஷன் படிக்கிற பிள்ளைகளுக்கு உண்மையாக ஒரு முந்நூறுரூவாய்க்கு அவங்களுக்கு ஓகே. ஏன்னா அவங்க பாவம் பள்ளிக்கு பிள்ளைகள் எந்த நாளுமே ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பிரியாணியோ அதுகளோ சாப்பிடலாம். இப்போ ஒரு முந்நூறுரூவாய்க்கு சிக்கன் ரைஸ் கொடுக்குறாங்கன்னா அது உண்மையாக ஒரு நல்ல விஷயம்தான். எங்களுக்கு நான் பாராட்டுறேன். உண்மையாக நல்லா இருந்தது. நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நாங்கள் சாப்பிட்டு முடிய போது முடிய போதுன்னு நாங்கள் சாப்பிடுறோம், நீங்களும் அங்கே போய் சாப்பிடுங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன், கொடுக்குற காசுக்கு பிரியோசனம். முந்நூறுரூவாய்க்கு ஏற்ற மாதிரி தான் சிக்கன் துண்டும் இருக்குது. கொடுக்குற காசுக்கு பிரியோசனம். நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.